கேரள மாநிலம் கோட்டயம் அருகே லாரியின் பின்பக்கமாக மோதி கவிழ்ந்த ஆட்டோவில் இருந்து கரும்புகை கிளம்பியதால் பரபரப்பான சூழல் நிலவியது. கேரள மாநிலம் கோட்டயம் மாவட்டத்தில் உள்ள முளங்குழா MC சாலையில் சென்று கொண்டிருந்த பயணிகள் ஆட்டோ முன்னால் சென்று கொண்டிருந்த லாரியின் பின்புறமாக மோதி சாலையில் கவிழ்ந்தது. அப்போது ஆட்டோவில் இருந்து கரும்புகை கிளம்பியது. இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. ஆட்டோ கவிழ்ந்ததில் ஆட்டோ ஓட்டுநருக்கு காயம் ஏற்பட்ட நிலையில் அங்கிருந்தவர்கள் உடனடியாக அவரை மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்தனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.